வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற நல்ல உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதுமே உங்க தப்ப தட்டி கேக்குமே தவிர அடுத்தவங்க முன்னால உங்களை தலை குனிய என்னைக்குமே வைக்காதுங்க. சோ ஒருத்தவங்க நீங்க பண்ற தப்பு இது தப்பு, நீ இதை பண்ணாத அப்படின்னு உங்ககிட்ட சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா அவங்க மேல கோச்சிக்காதீங்க. தப்பு அப்படின்னு தெரிஞ்சா அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்க முன்னால என்னைக்குமே உண்மையா உங்க மேல பாசம் இருக்கிறவங்க தலை குனிய வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இந்த உலகத்துல என்னால வாழவே முடியலப்பா, இந்த இடத்துல என்னால வாழ முடியாது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இந்த உலகத்துல நீங்க வாழ்றதுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்க கூடவே இருக்கிற எதிரிகளையும் துரோகிகளையும் சமாளிச்சு நீங்க வாழ பழகிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இருக்கக்கூடிய இடமே உங்களுக்கு சொர்க்கம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல எங்க போனாலும் துரோகிகளும் உங்களுக்கு எதிரிகளும் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. சோ அதனால வாழ்க்கையை வாழவே முடியலையேன்னா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் அவங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு அவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்க, நம்ம வாழ்க்கையை நாம வாழலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாழும் போதே உங்களுடைய வாழ்க்கைய நீங்களே சொர்க்கமா மாத்திக்கலாங்க. இங்க தனிமை உங்களை வாட்டுதே அப்படின்னு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. எந்த பறவை தனியா இருக்குதோ அந்த பறவைக்கு தான் வலிமையும் சக்தியும் அதிகமா இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலயும் தனியா இருக்கமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களுடைய பலமே உங்களுடைய தனிமை தான் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கோவமா பேசும்போது நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு இடத்துல கோவமா பேசும்போது உங்களுடைய அறிவு இருக்கு பாத்தீங்களா, அந்த அறிவு உங்களுடைய முகத்திற்கு திரையிட்டு கொள்கிறது. யோசிச்சு பாருங்க, கோவமா பேசும்போது கத்துவோம், என்ன பேசுவோம்னு நமக்கே தெரியாது. அப்போ நம்மளுடைய அறிவு அந்த இடத்துல மங்கி போய் உங்களுடைய அறிவு அப்படியே என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய முகத்துக்கு திரையிட்டு கொள்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ கோவத்துல பேசும்போது வார்த்தைகளை யோசிச்சு பேசுங்க. முகத்தை வந்து கடுகடு கடுகடுன்னு வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கும் பிரச்சனை, எதிரில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைங்க. இங்க தன்னுடைய தவறுகளை மூடி மறைச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேல இருக்கிற தவறுகளை மட்டும் எப்ப பார்த்தாலும் சுட்டி காமிச்சுக்கிட்டு குத்தி குத்தி பேசிட்டே இருக்காங்க பாத்தீங்களா. அவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாதுங்க. மனுஷ உருவத்துல இருக்கக்கூடிய ஒரு மிருகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சோ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தான் மேல இருக்கிற தப்ப பெருசா பேசவே மாட்டாங்க. அடுத்தவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான்னு அடுத்தவங்க மேலேயே குத்தம் கண்டுபிடிக்கிறதுலயே இங்க நிறைய பேரோட வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. சோ அவங்களெல்லாம் மனுஷங்களா நினைச்சீங்கன்னா தான் உங்க மனசு கஷ்டமா இருக்கும். அப்படி நினைச்சிட்டு நான் எப்படி சொல்றேன்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அப்படி நினைச்சிட்டு சீ அப்படின்னு விட்டுட்டு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க நம்மளால எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கூடவே இருக்கக்கூடிய சில பேருடைய உண்மையான முகங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. இங்க போற போக்குல சில விஷயங்களை கடந்துட்டு போயிடுங்க. இங்க பல விஷயங்களை மறந்துட்டும் போயிடுங்க. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் நாம வாழக்கூடிய அந்த மிச்ச வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது நிம்மதியா அந்த வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். பழசெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கைய வாழ முடியாது அப்படிங்கறதாங்க உண்மை. இங்க நீங்க விட்டு கொடுக்காம உங்களுடைய உரிமைகளை யாராலையுமே பறிக்க முடியாது அப்படிங்கறதுதான் உண்மை. அதே மாதிரி நீங்க வளைஞ்சு கொடுக்காம யாரும் உங்களை அடிமைப்படுத்த முடியாது அப்படிங்கறதாங்க உண்மை. யாருக்கிட்டையும் உங்களுடைய உரிமைகளை இழந்து அடிமையா கிறக்குறீங்க அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பு நீங்க தானே தவிர வேற யாருமே கிடையாதுங்க. எடுத்த உடனே யாருக்கும் தயவு செஞ்சு அடிமை ஆயிடாதீங்க. ஒரு தடவை நீங்க அடிமையாகி வளைஞ்சு கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு தன்மானம் இருக்கு அப்படிங்கறதையே உங்க முன்னால இருக்கிறவங்க மறந்து போயிடுவாங்க. ஒரு சில இடங்கள்ல பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல நீங்க பேசுனீங்கன்னா தான் உங்க பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கறதையும் அடுத்தவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இங்க தந்திரமா நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசி நம்ம முதுகுல குத்துற நம்மளுடைய துரோகியை விட முகத்துக்கு நேரா அரைஞ்சிட்டு போற நம்மளுடைய எதிரி எவ்வளவோ மேல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மத்தவங்க விரும்பினத நாம செய்ய முடியாத அப்பதான் அவங்க நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பட்டம் என்ன தெரியுமா, இவன்லாம் பயங்கரமான சுயநலவாதி, இவனை பத்தி எனக்கு அப்பவே தெரியும் அப்படின்னு பேசுவாங்க. சோ ஏன் பேசுறாங்க? அவங்க கேட்ட விஷயத்தையும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க நடக்காதப்பதான் அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் உங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. சோ ஒருத்தவங்க உங்களை சுயநலவாதி அப்படின்னு சொல்றாங்கன்னா தப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சுயநலமா அமைச்சுக்கிறது இங்க தப்பே கிடையாது. அடுத்தவங்களுக்கு தப்பு பண்ணாத, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாத, கஷ்டம் கொடுக்காத நீங்க வாழ்றீங்கன்னா சுயநலம் கூட இங்க தப்பு கிடையாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க தனிமை எந்த அளவுக்கு கொடுமையானது அப்படிங்கிறது யாரையும் நீங்க பிரிஞ்சுதான் அந்த தனிமையினுடைய வலியை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய உணர்வுகளை மதிக்காத ஒரு சில உறவுகள் உங்க கூடவே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க உங்க கூட இருந்தாவே போதும், தனிமை எந்த அளவுக்கு கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கறதே நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இங்க அதிகமா நம்ம முறுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது கயிறா இருந்தாலும் சரி உறவா இருந்தாலும் சரிங்க, அந்தே போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுவுமே அளவோட இருந்தாதான் அது நல்லது. அளவுக்கு மீறி இழுத்து புடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிச்சுக்கிட்டு போயிடும். சோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க ஒரு சில நடவடிக்கைகளை மட்டும் யாருக்கிட்டையும் சாதாரணமா ஒரு சிலர் இப்படிதான் இருப்பாங்க, ஒரு சிலர் அப்படிதான் நல்லா பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்துட்டு அவங்க நல்லவங்க அப்படின்னு டக்குன்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு எந்த குற்ற பின்னணியுமே இல்லாம யார் ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ அவங்க தான் இங்க நிறைய பேரு தப்பு பண்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. நிறைய பேர் தப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க பார்க்கக்கூடியது அவங்களுடைய வெளிப்படையான ஒரு முகம். ஆனா நீங்க பார்க்கவே முடியாத அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிறது இங்க 1000 முகம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்த உடனே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ற அந்த மனநிலைய மாத்திக்கோங்க. பழகினாதான் யார் எப்படி அப்படிங்கறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். இங்க நீங்க செஞ்ச தவறுகளை ஒருத்தவங்க மன்னிச்சு நீங்க பழையபடி உங்ககிட்ட எப்பயும் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கிறாங்க, பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த நம்பிக்கைய நீங்க என்னைக்குமே பாழாக்கிடாதீங்க. ஏன்னா எல்லா மனுஷங்களும் உங்களுடைய தவறுகளை மறுபடி மறுபடி மன்னிச்சு ஏத்துக்க கூடிய மனுஷங்க இங்க அதிக பேர் கிடையாது. மன்னிச்சு ஏத்துக்கிற அளவுக்கு இங்க யாரும் மகான்களும் கிடையாது. சோ ஒரு தடவை நீங்க தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த தப்பை மன்னிச்சு ஒருத்தவங்க ஏத்துக்கிறாங்கன்னா மறுபடியும் அந்த தப்பை நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், அடுத்த நல்ல வழி கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். மறுபடி மறுபடியும் அதே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது அப்படிங்கறதாங்க உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.